Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஸ்வராஜ் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸ்வராஜில் டார்கெட் மாடல் மினி டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. 630 மாடல் வண்டிங்க. வண்டி 4 வீல் டிரைவிங் ஆப்ஷனோட வர்ற வண்டி. 29 ஹெச்பிங்க. 2023 மாடல் வண்டி 10வது மாதத்தில் எடுத்திருக்காங்க. வண்டி இன்னும் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆகாத வண்டி தாங்க. எடுக்கிறவங்களோட பெயருக்கு ஓனர் தரப்புலேருந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துறதா சொல்லியிருக்காங்க. பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வருங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலேருந்து 5 லட்சம் ரூபாய் கேட்குறாங்க. 5 லட்சம் ரூபாய் கேட்குறாங்க. இருக்கும் இடம் கோயம்புத்தூர் மாவட்டம் கீரநத்தம் அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. ஸ்வராஜில் டார்கெட்டில் 630 4 வீல் டிரைவிங் ஆப்ஷனோட மினி டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனர் அவர்களுக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரோட்டோவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.